தைப்பூச திருநாள். எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியின் தம்பியும் ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் தமிழ் கடவுள். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, என்னடா அது முருகப்பெருமானே சொல்கிறாங்க, கணபதி கணபதி மூலவர், அவரோட மூலாதாரம் தான் நான். இவர் வந்து அவரோட தம்பி. இவர் வந்து முழு முதல் கடவுளோட தம்பி ஒரு பக்கமாக இருந்தாலும் சிவனுக்கே பாடம் போட்டுன பாடத்தை அருளிய முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குது. அதை சொன்னால் நாட்கள் போகாது, அவ்வளோ பெரிய இதாக இருக்குது. அதை விட வள்ளலார் தினமும் வருது. தைப்பூசத்தன்னைக்கு வள்ளலார் தினம். வள்ளலாரை பற்றி நிறையா சொல்லலாம். வள்ளலார் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன இதை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அவர் வந்து வடலூரில் அங்கே அவங்க வீட்டில் குடியிருக்கப்ப அவங்க அண்ணனோட வீட்டில் குடியிருந்தாங்க. அவர் இருந்தப்போ காலைல எப்படியும் தியானத்தில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு தியானத்தில் உட்காந்துருவார். அர்த்தமாக இன்றைக்கி ஒரு நாளைக்கு எண்ணெய் இல்லை போல இருக்குது. திடீர்னு அந்த அம்மா வந்து அவங்க அண்ணியார் வந்து தண்ணியை கொண்டாந்து வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இவர் எப்போதும் தியானத்தில் இருக்கும்போது மெய் மறந்து இந்த தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கேற்றினார். இது வந்து அவருக்கு தெரியாது, தண்ணின்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. எப்போதும் போல் செஞ்சார். அந்த விளக்கு வந்து தானாக எரிந்தது. இதுதான் வந்து தீபச்சுடருக்கு உண்டான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையான கதையாக தெரியுது. அதுக்கப்புறம் நிறையா இருக்குது. நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கணும். அவருடைய கொள்கையெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே மிகச்சிறப்பு. வயிறு மட்டும்தான் வாழ்த்தும், வேறு எதுவுமே வாழ்த்தாது. எவ்வளோதான் நீங்கள் எல்லாம் தான் அள்ளி கொடுத்தாலும் அவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. நான் சாதத்தை மட்டும் சாப்பிட சொல்லி, சாப்பாடோ உணவு கொடுத்து சாப்பிட சொல்லி, சாப்பிட்றா சாப்பிட்றோன்னு எவ்வளோ சாப்பிட முடியும்? போதுங்கின்ற மனம் வந்து உண்மையிலேயே வயிறுக்கு மட்டும்தான். வயிறு மட்டும்தான். ஒவ்வொருத்தவங்களுக்கு வயிறு நிறைய போட்டோம்னால வயிறு வாழ்த்தும், வயிறோட மனசு வாழ்த்தும். நீங்கள் உங்களுக்கு தெரியாதது நான் சொல்லலை, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதனால் வயிறு வாழ்த்துல இப்போ ஒரு எனது உடன் பிறந்த சகோதரியின் ஒரு வார்த்தை சொன்னாங்க இன்றைக்கி மத்தியானம். அதுக்காக இன்றைக்கி ஒரு பாட்டு ஒன்று, ஏற்கனவே ஒரு பாட்டு பண்ணேன், இன்றைக்கி முருகனோட பாட்டு ஒரு பாட்டு. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன பாட்டு தான், வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. எங்கள் அப்பா ஒரு சிறப்பாக பாடுவார். எங்கள் அப்பா பாடினா எங்களுக்கு அழுக வந்துடும். அதே வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளை பற்றி அப்போல்லாம் எங்களுக்கு அந்தளவுக்கு பொறுமை கிடையாது. என்னடா அதை அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு, எப்படி பண்ணுவான்னு. பட் அதோட அருமை இன்றைக்கி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, எனக்கு தெரிஞ்சுது. அதோட பலனோ என்னவோ இன்னும் எங்கள் அப்பா எல்லாம் ஒரு 10% கூட எனக்கு இது வரலும் வரல. எங்கள் அப்பா வந்து அந்தளவுக்கு சொல்லிக் கொடுக்கறத விட செயலில் காமிச்சார். சொல்லிக் கொடுத்தது கம்மி, ஆனால் செயலில் அதிகமாக காமிச்சார். நானும் ஒரு கோயிலில் வந்து ஒரு 3 மாதம் வந்து, அதுவும் சின்ன பிள்ளைப்ப 17 வயசு, 16, 17, 18, 18 வயசு. நான் அந்த கோயிலில் வந்து பிரம்மச்சரிய விரதம் மாதிரியாவே, எப்படி சொல்கிறது, அந்த கோயிலில் வந்து ஃபுல்லாக தங்குறது, அந்த கோயிலில் சாமி கும்பிட்றது, பகலில் மட்டும் வேலைக்கு போயிட்டு வருது. இது திண்டுக்கல்ல நடந்தது. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் உண்மையாக அனுபவ ரீதியாக நடந்தது. எங்கள் உறவினர்களுக்கெல்லாம் தெரியும். எங்கள் அப்பா தான், நான் மட்டும், நானும் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா வந்து அப்போ கோயில் பூசாரியாக இருந்தாங்க. பூசாரின்னா பூசாரி கிடையாது, அந்த கோயிலை வந்து நிர்வகிக்கிற ஒரு பொறுப்பு. காலைல ஏஞ்சோன்னே விக்கிரங்களை கழுவுறது கொள்வது எல்லாம் செஞ்சு சுத்தமாக உழைச்சி அவ்வளோ சுத்தமாக செய்வேன் நான். விக்கிரங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு துணி மாற்றி போட்டு அதெல்லாம் செஞ்சு அதை தொடச்சி வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சாம்பிராணி போட்டு அதெல்லாம் காலையில் செய்யறதாட்டி நான் மட்டும் டியூட்டிக்கு போயிட்டு வந்து நான் மட்டும் தூங்குவேன். அப்போல்லாம் நமக்கு தெரியாது. அப்புறமெல்லாம் அவங்களோட சேர்ந்து நான் ஒத்துழைக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி அதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அன்றைக்கி நடந்தது இன்றைக்கி பாக்கியமாக கருதுறேன். என் வாழ்க்கையில் நடந்ததில்ல, இது ஒரு சுயசரிதையில் அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப். அந்த லைஃப்லாம் இன்றைக்கி யார் போய் இது அந்த சின்ன வயசில் செய்வாங்கிறது ஒரு சந்தேகமே. இன்றைய 2025 கிட்ஸாக 20 கிட்ஸுங்கிறாங்க. இப்போ முன்னாடி கரெக்டாக 90 கிட்ஸும்பாங்க, 19 கிட்ஸ். இப்போ கிட்ஸு இதெல்லாம் அதுக்கு முன்னாடி வந்து பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அவங்கள அனுசரித்து நம்ம செய்த காலம் போய் இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடுது. குறிப்பிட்ட வயசுல தான். அதுக்கப்புறம் வந்து அதாவது ஒரு ரூமுக்கு போகுது, அது செல்ல செய்து அது படிக்குது. இதுதான் இன்றைய சூழ்நிலை. பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களோட பேசுகிற நேரம் ரொம்ப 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 கம்மி. அதுதான் உண்மையான ஒரு இது. சரி, உங்களை போர் அடிக்க விரும்பவில்லை. குழந்தைகளும் பார்ப்பாங்க, பசங்களும் பார்ப்பாங்க. அதனால் வந்து ஒரு சின்ன பாடலோட மயில் பாட்டு. மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே, வேல் வந்து மின்னுது கண்ணதிரே, என் வேலவனை காணோனே பின்னதிரே. மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போல, வேல் வந்து மின்னுது கண்ணதிரே, என் வேலவனை காணோன என்னதிரே.
திருப்புகழ் பாடியே கை தொழுதேன், கற்புகள் நீக்கிட மெய் தொழுதேன். விருப்புடன் வேண்டியே பாடுகின்றேன், விராலிமலை நோக்கி ஓடுகிறேன். திருப்புகழ் பாடியே கை தொழுதேன், கற்புகள் நீயே கிட மெய் தொழுதேன். விருப்புடன் வேண்டியே பாடுகின்றேன், விராலிமலை நோக்கி ஓடுகிறேன். சோலையில் வந்தால் குறைதீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும். சோலையில் வந்தால் குறைதீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவேகும். மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மையலில் உன்னையே தேடுகிறேன். மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மையலில் உன்னையே தேடுகின்றேன். வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, அள்ளிட ஆவி துடிக்குதப்பா, அள்ளிட ஆவி துடிக்குதப்பா. சொல்லி சொல்லி என்ன பயன், நில்லு நில்லு என் கண்ணதிரே. சொல்லி சொல்லி என்ன பயன், நில்லு நில்லு என் கண்ணதிரே. மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே. வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, என் வேலவனை காணோனே மின்னெதிரே. ஓம் முருகா, ஓம் சரவணபவா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஓம் சீனிவாசா. எல்லாம் வல்ல குபேரன் கணபதி அருளால் இன்னைக்கு மகிழ் பாட்டு எனக்கே ரொம்ப ரொம்ப, அதாவது என் தன்னை மறந்து, அதான் சொல்கிறேன்னா, இங்கே வந்து என்னை மறந்துடுறேன். என்னை மறந்து என் மனதில் உள்ளதை உங்களிடம் கடவுள் கட்டளைப்படி உங்களிடம் வணங்குகின்றேன். அதனால் ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். இந்த காணொளி பாட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ தள்ளி விடாதீங்க. தினமும் ஒவ்வொரு விதமான டெய்லி ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சியோடு அன்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முரளிதரன் ஹாய், வணக்கம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறப்பு. அடிக்கடி கமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் அருளால் உங்கள்கிட்ட இருந்து ரொம்ப நேரம் ஒரு நாளும் உங்களுக்கு போர் அடிக்கும். டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சிறப்பு. அடுத்த காணொலியை சந்திக்கிறேன். நன்றி.